மனிதன் மதம், இனம், பேதம் என்ற உணர்வுகளை மனிதனுக்கு மனிதன் அழித்திடும் உணர்வலைகள் தாக்கப்பட்டு இதே உணர்வுகள் சூரியனால் கவரப்பட்டு அது பத்திரிகை வாயிலாகவும் ரேடியோ வாயிலாகவும் பதிவாக்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மை நுகர்ந்த பின் அவன் எப்படி செய்தானோ அதே உணர்ச்சிகளை நமக்குள்ளும் தோற்றுவிக்கும் உணர்வுகள் வந்து விடுகின்றது. இதையெல்லாம் நம்மை அறியாத நிலை. இன்று பார்த்தால் எங்கே பார்த்தாலும் பத்திரிகைகளை பார்க்கின்றான். அதே பத்திரிகைகள் பார்ப்பது ஒருவன் நடிப்பதை காவியமாக படைக்கின்றான். திருடுவது எப்படி, திருடிப்பெண் எப்படி கொலை செய்வது என்ற உணர்வுகளை ஊட்டுகின்றான். இந்த உணர்வின் தன்மை பதிவான பின் இவன் நினைவலைகள் அவனே அதை தவறு செய்யும் நிலைக்கு வந்து விடுகின்றது. தவறு செய்யும் நிலைகளிலிருந்து அருள் ஞானியின் உணர்வுகள் நாம் எப்படி பெற வேண்டும், இல்லற வாழ்க்கையில் எப்படி அகற்ற வேண்டும் என்று பண்பினை நமக்குள் பரப்புவதற்கு மாறாக பொழுதுபோக்காக காட்டி அவன் உணர்வின் தரைமறைவில் செல்வம் தேடும் நிலைக்கு வருகின்றன பட தயாரிப்பாளர். அதை நமது அரசும் அது அனுமதிக்கின்றது. ஆக மனிதன் பண்புடன் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற நிலைகளை காட்டுவதற்கு மாறாக இவ்வாறு செயல்படுத்துகின்றன. இதை போன்று விஷத்தன்மைகள் அதிகமாக பரவி ஒன்றும் தெரியாத இந்த குழந்தைகள் எது உற்று நோக்கி உணர்வின் தன்மை கொண்டால் இவனை அந்த தவறு செய்யும் நிலைகளுக்கு மாறுகின்றான். இதை போன்றுதான் கருவில் உற்றிருக்கும் போது இத்தகைய செயலை கேட்டால் கருவுக்குள் இருக்கும் இந்த சிசுவோ இதை மாதிரி நடைமுறை நடக்கின்றது என்று பத்திரிகை வாயிலாக படிக்கும் போதும் சரி, அதை மற்றவர்கள் சொல்லும் போது கேட்டுள்ள உணர்வுகளை அந்த தாய் முகந்தான் இவன் கருவிலே இத்தகைய உணர்வை ஊற்றும் அவனுடைய திறமை காட்டும் நிலைகளுக்கு பிறந்த பின் வந்துவிடும். அகேஷன் தாய் கருவில் இருக்கும்போது விஷத்தின் தன்மை வளர்க்கும், அதை மே அதன் அடக்கிடும் சக்தி பெற்றான். ஆனால் இன்று நாம் விஷத்தின் செயலை நாம் இயக்கும் சக்தியாக இந்த மனிதனின் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இதை போன்று கொடிய நிலைகள் உருவாகும் இந்த இரண்டாயிரத்திற்குள் மிக விபரீத நிலைகள் உருவாகும் இந்த தன்மை வருகின்றது. இப்ப ரேடியோக்களிலும் டிவிகளிலும் மற்றது ஒளிபரப்பு செய்யப்படும் போது எந்த அலவரிசையில் வைக்கின்றமோ அந்த அலவரிசையில் பிரித்து நாம் காட்சிகளாக பார்க்கணும். இதே போல மனிதனுக்குள் தவறு செய்வோன் உணர்வின் தன்மை ஒரு அலையாக பதிவாகிவிட்டால் அதன் அலவரிசை நாம் எண்ணும் போது அதை கவர்ந்து நம்மை தீயவனாக மாற்றச் செய்கின்றது, தீய அணுக்களை வளரவும் செய்கின்றது. இதை போன்று இப்போது உங்களுக்குள் அந்த அகஸ்தியன் துருவனாகி அவன் துருவ நட்சத்திரமான பின் அந்த உணர்வின் தன்மை அவன் பருவம் பெற்ற பக்குவம் பெற்ற உணர்வின் ஒளியாகிய அந்த கால நிலைகளை அவன் அறிந்த உணர்வை உங்களுக்குள் சொல்லி வரும்போது இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் பக்குவப்படும் அந்த உணர்வின் அணு செல்களை உருவாக்கும் தன்மையும் இந்த நினைவாற்றல் உங்களுக்குள் வர வேண்டும் என்றும் அதை உங்களுக்குள் இப்போ கருவென்ற நிலைகள் உருவாக்கும் தன்மை கொண்டு வருகின்றது.
எமக்கு எமது குருநாதர் எவ்வாறு செயல்படுத்தினாரோ அதே போல இந்த விஞ்ஞான அறிவால் பேரழிவு வருவதிலிருந்து உங்களை நீங்கள் மீட்டிக் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் கால நேரம் ஆனாலும் இது எப்படியும் உங்களுக்குள் பதிவாக்கி நீங்கள் நினைக்கும் போது அந்த அருள்ஒளியை பெற்று உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் தீமைகளை அதை மாய்த்துவிட்டு உங்கள் மனநிலையை சீராக வைத்துக் கொள்ளும் நிலையும் அருள் உணர்வின் தன்மை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இதை உங்களுக்குள் நாம் தெளிவாக காட்டுவோம். ஆகவே இதை ஒவ்வொரு நொடிகளையும் அவன் அகஸ்தியன் தனது வாழ்க்கையில் அந்த விஷத்தை முறிக்கும் தன்மை வந்த பின் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர பொறிகளும் மற்றதோடு கலந்து பாறைகள் எப்படி உருவானது என்பதை மூலத்தை அறிகின்றான். அதன் உணர்வின் தன்மை கொண்டு தாவர இனங்கள் எப்படி அது உணர்வுக்கொப்ப அதனுடைய கலர்களும் நிறங்களும் மாறுகின்றது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நாம் ஒரு கலரில் பல பல நிலைகள் ஆக்கப்படும் போது எவ்வாறு அந்த கலர் மாறுகின்றதோ அதே போலதான் இதை மாற்றி இப்படி பல வண்ணங்களை மாற்றி அது நுகர்ந்து கொண்ட கரு வித்துகள் உருவாகி அவை செடியாக வருகின்றன. உதாரணமாக இந்த ஆவியின் தன்மை அடைந்து பல உணர்வின் தன்மை வந்த பின் கடலிலே உறைந்த உணர்வுகள் அது விஷத்தன்மை கொண்ட நிலைகள் விளைகின்றது. ஆனால் அதே சமயத்தில் அதன் அருகிலே புழு பூச்சிகள் இந்த உயிரணுக்கள் பட்டால் அதை மனத்தை கண்டு அதே போல புழுக்களாக மாறுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் நாளடைவில் மீன் இனங்களாக மாறுகின்றது. அதே சமயத்தில் இந்த உயிரணுக்கு பாறையின் நிலை அந்த ஆவின் தன்மை கடலின் வெப்ப நிலைகளில் ஊடுருவிட்டால் சிப்பிகளாக மாறுகின்றது, சங்குகளாக மாறுகின்றது. அது நுகர்ந்த உணர்வுக்கொப்ப பல முட்களை போன்று அந்த உணர்வுக்கொப்ப அது உருமாறுகின்றது. இப்படி வந்த நிலைகளைத்தான் இன்று கடலில் உருவான இந்த உணர்வை அந்த சனிக்கோள் அது சுழல் பாதையில் நமது பூமி சுழன்று வரும்போது எந்த கடல் பகுதி சனியின் சுழற்சி வட்டம் வருகின்றதோ கீழிருந்து தன் உணர்வின் தன்னை இழுக்கின்றது. எப்படி சூரியன் இழுக்கின்றதோ இதை போலதான் அதன் மேற்பாதையில் அதன் உணர்வின் தன்மை எந்த கோளின் தன்மையோ அது கவர்கின்றது. அப்ப இடைமறித்து நமது பூமிக்குள் இருக்கும் நிலை மற்ற கோள்கள் தடையில்லாது இருந்தால் இந்த கடலிலிருந்து மேலே இழுக்கின்றது. அந்த மேலே இழுக்கப்படும் போதுதான் கடல்வாழ் நிலைகள் கருவுற்ற முட்டைகள் அதனுடைய இதுகள் பரப்படும் போது செடிகள் வந்த அந்த வித்துகள் இவை அனைத்தும் புயலில் சிக்கப்பட்டு மேகங்களாக அது மாறுகின்றது. அந்த மேகங்கள் மாறும்போது அதனுடைய மீண்டும் இந்த மின்னலின் தன்மை தாக்குகின்றது. அந்த தாக்கப்படும் போது ஒளிக்கற்றைகள் ஊடுருவுகின்றது.
அந்த ஊடுருவும் போது நீர்நிலை இருந்தால் திடுதிடுதிடு என்று இடிமின்னல் போன்றது அந்த உணர்வின் அதிர்வுகள் வருகின்றது. இந்த அதிர்வுகள் வரும் போது இது மாற்றமடைந்து இதன் தன்மை அந்த மேகக்கூட்டத்தை தனித்து பிரித்து செல்லுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் இதில் மற்ற அழுத்தத்தின் தன்மை சேர்க்கப்படும் போது மழையாக அங்கு கொட்டுகின்றது. இடிமின்னல் உருவாக்கும் இடங்களில் அதிகமாக மழை சிறிதே இருக்கும். இது ஒதுங்கிய நிலைகள் கண்டால் அந்த மழைகள் அதிகமாக இருக்கும். அதன் வழிகளில் அதில் இந்த கருத்தன்மைகள் அது பரவி வரப்படும் போது சில தாவர இனங்கள் படப்பட்டு தாவர இனங்கள் வித்தாக உருவாவதும், தாவர இனங்கள் மேற்பட்டால் அந்த அந்த முட்டைகள் அதை நுகர்ந்து அதன் வழிகளிலும் அது அதன் கொப்ப ரூபங்களாகி இப்படி ஒன்றை ஒன்று விழுங்கி இன்று மனிதனாக பெற்றோம் என்று இப்படியெல்லாம் அந்த இயற்கை உண்மையின் நிலைகளை கண்டவன் அகஸ்தியன். அதனால்தான் அவனுக்கு அகஸ்தியன் என்றும் அவன் வயதோ ஐந்துக்குள் தான் இதையெல்லாம் அவன் உணர்கின்றான். நுகர்ந்த உணர்வு விளைகின்றது, விளைந்த உணர்வு வெளிப்படுகின்றது, வெளிப்பட்ட உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்ந்த அலைகளாக மாற்றியுள்ளது. இன்றும் நீங்கள் அதை பெறலாம். இதன் வழியில்தான் தாவர இனங்களை கற்றுணர்ந்தவன் அதே சமயத்தில் இதுக்கு எதிலிருந்து எதை வருகின்றது என்ற நிலை நமது பிரபஞ்சத்தை பார்க்கின்றான். இந்த பிரபஞ்சத்தில் எல்லை கடைசியில் இருக்கும் நட்சத்திரங்கள் பிற மண்டலங்கள் இந்த நட்சத்திரங்கள் கவர்ந்து நமது பூமிக்கு எடை கொடுக்கிறது என்று காட்டுகின்றன. இப்ப நமது உயிரின் தன்மை இருக்கப்படும் போது பிறருடைய உடலிலிருந்து வரக்கூடியதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தாலும் கண்ணின் பலன் அறிவு நமது ஆன்மாவாக இங்கு மாற்றுகின்றது. இதில் தான் நாம் நட்சத்திரங்கள் என்று எதன் உணர்வின் தன்மை வருதோ இது ஒன்றுக்கொன்று கலக்கமாகுவது. கலந்த உணர்வு நாம் சொல்வோம் மனப்பதட்டங்கள் வருகின்றது. ஆக ஒருத்தன் தீமை செய்கிறான் அந்த உடலிருந்து வரக்கூடிய உணர்வு கண் அவனை பதிவாக்கி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் இருக்கப்படும் போது தந்து துருவம் எந்த பகுதியில் இருக்கின்றதோ அதன் நேர்வரிசையில் தான் இருக்கும். அதே மாதிரி நாம் அதை கண்ணின் தன்மை எதன் பார்வையில் அது இருக்கின்றதோ நாம் எண்ணி பார்க்கும்போது அது எடுக்கும் அந்த பகுதி. அதன் வழியில் பதிவான பின் அந்த உணர்வின் தன்மை நம் ஆன்மாவாக மாற்றுகின்றது. ஆக எந்த மனிதன் உற்று பார்க்கின்றோமோ அந்த உடலிருந்து வரக்கூடிய எழுத்து நமது ஆன்மாவாக சேர்ப்பிக்கின்றது. சேர்ப்பிக்கும் போது பலவிதமான உணர்வும் உள்ளடங்கிய உணர்வுகள் இதுக்கு அந்த பின் இதுக்குள் கலக்கங்கள் வரும். இந்த கலக்கமான நல்ல உணர்வுக்கும் இதுவும் சேர்த்து வரும்போது நாம் நுகர்ந்த பின் நமக்குள் பதட்டம் என்ற நிலைகளே வருகின்றது. இதெல்லாம் இந்த இயற்கையில் நடக்கும் நிகழ்ச்சிகளே தான். இதை அகஸ்தியன் கண்டுணர்ந்த அந்த நிலை கொண்டு இந்த உண்மையை உணர்ந்து அவன் தனது பருவ நிலை அடையப்படும் போதுதான் தனது திருமணம் பருவமாகும்போது அக்கால மக்கள் அவனுக்கு திருமணத்தை முடித்து வைக்கின்றார். திருமணம் அடைத்த பின் தான் கவர்ந்து கொண்ட மனைவிக்கு அவன் தான் பெற்ற உணர்வினை சொல்லி போதிக்கின்றான். உண்மையின் இயக்கம் இதுதான், இதன் உணர்வின் தன்மை நீயும் பார்க்க வேண்டும் என்று கேட்டறிந்த அந்த மனையாளோ அந்த உணர்வின் தன்மை ஏற்றுக்கொண்டு அதே வழியில் வழி நடத்துகின்றான். கணவனால் கண்ட உண்மைகள் கணவன் மீண்டும் உயர வேண்டும் என்றும், தான் சொன்ன உணர்வை மனைவி கண்டுணர்ந்த உணர்வுகள் அது மீண்டும் உயர வேண்டும் என்றும் இரு உணர்வுகளும் சந்தர்ப்பத்தால் ஏற்படும். இதுவும் சந்தர்ப்பம்தான். ஆக தன் மனையால் சேர்க்கப்படும் போது இந்த உணர்வு வருகின்றது.
காரணம், ஆண் பெண் என்ற செடிகள் இருந்தால் தான் விளைகின்றது. நட்சத்திரங்களில் ஆண் பெண் என்ற நிலைகள் ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், இதை போன்று ஆண் பெண் என்ற நிலைகள் வரப்படும் போது அந்த உணர்வுகள் மின்னலால் ஒன்றோடொன்று மோதி பல அணுக்களாக மாறினாலும் எந்த நட்சத்திரத்தின் துகள்கள் எதோடு எது கலக்கின்றதோ அது பெண்பாலின் உணர்வு நட்சத்திரமானால் அது மற்றொன்றை கவர்ந்து அந்த செடிகளையோ பாறைகளையோ வளர்க்கும் தன்மை அடைந்து அதன் வழி கவர்ந்து கொண்ட பின் இது மற்றதோடு கலந்து இந்த உணர்வின் தன்மை வளர்ச்சி பெறும் தன்மை வருகின்றது. ஆகவே இதை போலதான் நமது உயிரும் இன்று கார்த்திகை நட்சத்திரம் ஆண்பால் என்றாலும் இப்போ ரோகிணி நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்ளும். அதன் உணர்வின் தூ துகள்கள் தூசிகள் மோதப்படும் போது இதில் மோதலில் இதை கண்டு இது அஞ்சு ஓடுவதும், வியாழன் கோளில் இருக்கக்கூடிய இது குரு இதன் விஷத்தன்மையான கதிரியக்கங்கள் வரும்போது இதை கண்டு இது அஞ்சு ஓடுவதும், இது ரேக கார்த்திகை நட்சத்திரத்தின் மோதும் போது அதற்கு தக்க இதில் மோதி ஒன்றுக்கொன்று துடிக்கும் நிலை வருகின்றது. துடிப்பின் நிலை வரும்போது மற்ற கோளிலிருந்து தூசிகளை இது ஈர்க்கும் சக்தி வரும். ஈர்க்கும் சக்தி வந்த பின் இதற்குள் அடைப்பட்டு விடுகின்றது. அந்த துடிப்பின் நிலையே உயிர். ஆகவே இதை எந்தெந்த கோளின் தன்மை அடைப்பட்டு இருந்ததோ இந்த துடிப்பால் ஈர்க்கும் நிலை வரும்போது உராய்ந்து அதே உணர்வின் தன்மை தனக்குள் இணைந்து அது அணுவின் தன்மையாக உருவாக்கி அதன் மலத்தின் தன்மை கொண்டு உணர்வுக்கொப்ப உடலை மாற்றி அமைத்து விடுகின்றது. ஆகவே இதை போல இந்த உயிரின் தன்மை அது உருவான இந்த நிலைகளை அன்று அகஸ்தியன் இதை தெளிவாக அவன் தெரிந்து கொண்டான். ஆக இப்படித்தான் உயிர் உருவாகின்றது. மற்ற துகளின் தன்மை ஒன்றோடு ஒன்று கலக்கப்படும் போது எதன் ஈர்ப்புக்குள் படர்கின்றதோ, சூரியன் ஒளிக்கற்றை அதை தாக்குகின்றதோ அந்த உணர்வு பொறியாக மாறி அதன் உணர்வுக்கொப்ப அந்த பாறைகள் வளைகின்றது என்பதனை அவன் அறிந்து உணர்ந்த இந்த உண்மையை நாமும் அறிந்து கொள்வது விஞ்ஞான அறிவால் எத்தனையோ பாடநிலைகளை பிரட்டி பார்த்து அவன் சொல்லும் கோடும் இதையெல்லாம் பார்த்து நீங்கள் படித்து வர வேண்டும் என்றால், ஒரு இன்ஜினியர் வரப்படும் போது அவன் இன்ஜினியரின் தன்மை வரும்போது நான்கு வருஷம் பௌத்திகத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் டாக்டருக்கு வரப்படும் போது உணர்வு இயக்கங்கள் வரப்போது நான்கு வருஷம் ஐந்து வருடம் இதை தெளிவாக தெரிந்து கொள்ளும் நிலைகள் வர வேண்டும். இதை நான் படிக்கவில்லை, குரு காட்டிய உணர்வின் தன்மை மோதலில் உணர்வின் உணர்ச்சியாக நான் அறிய முடிகின்றது. உங்களுக்குள் இதை பதிவாக்கிய பின் இயற்கை நிலை உங்களுடன் மோதும் போது இந்த உணர்வின் அறிவாக உங்களுக்குள் வரும். அதை நீங்கள் இதை ஞானம் என்ற நிலைகள் வரலாம். இப்போது உண்மையின் இயக்க நிலைகள் இன்று படைவரும் விஷத்தன்மைகளிலிருந்து நாம் நுகர்ந்தால் அந்த சூரிய துருவ நட்சத்திர உணர்வை நாம் நுகர்ந்தால் இதை பலர்ந்து நமக்குள் அந்த அறிவின் தன்மை கொண்டு இதை காக்கும் உணர்வாக நம்மை மாற்றி அமைக்கும். ஆகவே இதை போல தன்மைகள் நீங்கள் பெற வேண்டும் என்றும் விஞ்ஞான அறிவால் பேரழிவும் வரும் நிலைகளிலிருந்து மீள்தல் வேண்டும் என்பதற்குத்தான் இதை உங்களுக்கு தெளிவாக ஊற்றி இந்த உணர்வின் தன்மை கொண்டு மனிதனின் வாழ்க்கையை இந்த உயிர் மனிதனாக உருவாக்கிய பின் இனி பிறவியில்லாத நிலை என்ற நிலைகள் அடைதல் வேண்டும்.
அந்த பிறவிலா நிலைகள் அடைந்தவன் தான் இன்று கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அன்பை போல வாழ்ந்து நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து சாவித்திரி போன்று இருமணம் ஒன்றி அந்த இருவுயிரும் ஒன்றிய பின் விதை எந்த எல்லையிலிருந்து நுகர்ந்தறிந்தானோ அதுவே எல்லையாக ஏற்று இங்கே நிலைப்பதும் நமது பூமி கவரும் சத்தை அதை இடைமறித்து கவர்ந்து அது ஒளியாக மாற்றிக் கொண்டுள்ளார். ஆகவே மனிதன் தனது எல்லையில் இதுதான் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் அது நுகர்ந்தவர் எவரோ அதன் உணர்வின் தன்மை கொண்டு இந்த அடுத்த பிறவி இல்லாது உணர்வின் தன்மையை மாற்றி அதன் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்து கொண்டு வருகின்றனர். ஆக ஆறாவது அறிவு கொண்டவர் ஏழாவது, அதான் சப்தரிஷி மண்டலம் என்பது. ஆக மனிதனாகிய இங்கு குவிக்கப்பட்டு இந்த பிரபஞ்சத்தில் ஆரம்பத்தில் ஒரு விஷத்தன்மை ஊற்றி அந்த விஷத்தன்மையால் தாக்கப்பட்டு அது வெப்பமாக்கி அந்த வெப்பத்தின் தன்மை நகர்ந்து ஓடும் நிலை வரப்படும் போதுதான் அதை ஈர்க்கும் காந்தமாகி இப்படி பல தோள்களாக மாறிய பின் அணுத்தன்மை அடைந்து வெப்பம் காந்தம் விஷம் என்ற நிலையில் இயக்கி ஆக இயக்கி ஓடும்போது மற்றது மற்ற உணர்வுகளை அது நுகர்ந்து இப்படி பலவிதமான மாற்றங்களாகி ஒன்றுக்கொன்று எதிர்நிலையாகும் போது மோதி மோதலில் ஆவியின் தன்மை அது ஆகி அது இரண்டர கலந்து கலந்த பின் இது மற்ற உணர்வுக்கு உணர்வு மாற்றமாகி இத்தகைய நிலைகள் ஒரு மோதலில் ஆவியின் தன்மை அடர்த்தியாகி அந்த ஆவின் தன்மை மேகமாக மாறி மேகத்துக்குள் அணுக்கள் தன்மை மோதும் போதுதான் அது நீராக வடிந்து நீருக்குள் சிக்கி இந்த உணர்வின் தன்மை எடைகூடி ஓடும் போதுதான் அந்த உணர்வுகள் உராயின் தன்மை கொண்டு ஆவியாக அது மாற்றமடைந்து ஆக உராயின் தன்மை வெப்பமாகி தனக்குள் இறுகி ஒரு பரம் என்ற பொருளை உருவாக்குகிறது என்று முதல் முதல் கண்டுபிடித்தவன் அகஸ்தியன். அவ்வழியில் வந்தவன் தான் அதன் சுழற்சி வட்டத்தில் இயக்கும் தன்மை வந்து அது சுழன்று அது பெரிதாகி தனக்குள் கவர்ந்து கொண்ட நிலையில் சுழற்சியின் வேகத்தில் வெப்பமாகும் போது தனக்குள் சேர்த்துக்கொண்ட பொருள்கள் அனைத்தும் அமிலமாக மாற்றுகின்றது. அத்தகைய அமிலத்தன்மை மாற்றிய பின் தான் அது நட்சத்திரமாக மாறுகின்றது. அது நட்சத்திரமாக மாறும்போதுதான் அது அமிலங்களை கொட்டி வலை விரித்து தான் மற்ற மண்டலங்கள் வரக்கூடியதை அது தனக்குள் பால்வழி மண்டலங்களாக மாற்றி இது சுழலும் வேகத்தில் தூசியாக மாற்றி அதன் உணர்வை தன் உணவாக எடுத்து அமிலம் என்ற தன்மை மாறி பல உணர்வின் தன்மை மாற்றமடைந்து சூரியனாக மாறுகின்றது. தன் ஈர்ப்பு வட்டத்தில் சுழன்று கொண்ட உணர்வு தான் அதன் அருகில் இருப்பதும் மற்ற நிலைகள் இதன் ஈர்ப்பு வட்டத்தில் பிற மண்டலங்களில் அது சேர்க்கப்படும் உணர்வுகள் அதன் அடுக்கு வரிசையில் நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு என்றும் சுழலும் வட்டத்தில் தனக்குள் வந்து சூரியனை குளோப் போல மாற்றி அது உணர்வின் தன்மை கொண்டு ஒரு சூரிய குடும்பம் என்ற நிலையில் வருகின்றது. இப்படித்தான் நட்சத்திரங்கள் பிற மண்டலங்கள் எடுத்து ஓர் பிரபஞ்சம் என்று உருவானது. இதை போலதான் நமது உயிர் ஒவ்வொரு உணர்வுக்கொப்பாய் எடுத்துக்கொண்டு உடலின் அமைப்புகளாகி அதன் உணர்வுக்கு தக்க இந்த மனிதனின் உருவை உருவாக்கி நஞ்சினை பிளந்திடும் சக்தி பெற்றது என்பதனை முதலிலே அவன் உணர்ந்தான் அகஸ்தியன். அவன் உணர்ந்து அவனுள் எடுத்துக்கொண்ட உணர்வு இன்று பரவி உள்ளது. இதை போலதான் அதை நாம் நுகர்ந்தறிதல் வேண்டும். இந்த வாழ்க்கையின் நஞ்சினை பகிர்ந்திடல் வேண்டும்.
என்பதற்குத்தான் எமது குருநாதர் காட்டிய நிலையிலே உங்களுக்குள் காட்டப்பட்டது. இதே போலதான் இந்த உண்மை உணர்வை அறிந்தாலும் இயற்கையில் இவன் கண்ட உண்மைகள் பிறருக்கு எப்போது சந்தர்ப்பத்தால் கிடைக்கின்றது என்றால் ஏங்கி தவிக்கும் போது அவன் வாழ்ந்த காலங்களில் அவன் உணர்வின் நுகர்ந்தவர்கள் பின் அதன் மண்டலங்களாக சென்றுள்ளார்கள். ஆக இத்தகைய உணர்வின் தன்மை வளர்க்கும் போது அரசுகளாக மாற்றி பிறருடைய நிலைகளை மாற்றி அமைத்து ஆக அரசுகள் என்ற நிலைகள் போர் முறைகள் கொண்டு பல நிலைகள் மாற்றப்பட்டது. அகசின் வாழ்ந்த காலத்தில் சென்றவர்கள் தான் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் சிலர் அவனுடைய ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்து வந்தது. இவ்வாறு வாழ்ந்து வந்தாலும் அதற்கு பின் சந்தர்ப்பத்தால் நுகரும் தன்மைதான் பல ஆயிரம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு பின் இந்த உணர்வுகளை அதிகமாக இருப்பதை கடல்வாழ் நிலைகளின் மீன்களை கொன்று குவித்து அது உணவாக உட்கொண்டவன் அந்த உணவின் தன்மைக்காக மற்றதை இரக்கமற்று கொன்று குவிப்பதும் அதுவே வியாபாரமாக மாற்றி கடல்களில் சென்று அவன் உயிரையும் பயணம் வைத்து மீன்களை அதை இரையாக்கி அவன் மற்றவர்கள் விற்று நாம் உணவுக்காக அவன் செயல்பட்டு வந்த காலம்தான். இவ்வாறு அவன் கடல் அலைகளிலே செல்லப்படும் போது புயல் அலைகளால் சிக்கப்பட்டு அவன் படகின் தன்மையிலிருந்து வீழ்ந்து அவன் தத்தளித்து அவன் பிழைக்க வேண்டும் என்ற உணர்வின் வேகத்தை கூட்டி வரும்போதுதான் அந்த கடல்வாழ் நிலைகளில் மீன் அணங்களில் சுறா என்பது அது எல்லாவற்றையும் விழுங்கி விழுங்கி அனைத்து உணர்வின் தன்மை அறிவுபெற்றது. அதான் இன்று விஞ்ஞானிகள் டால்பின் என்று சொல்லுகின்றனர். ஆக நம் காலத்தில் அது சுறா என்ற நிலையில் கொண்டு வந்தார்கள். ஆகவே மனிதன் அறிவு ஒத்த அந்த சுறா இந்த மனிதனை இவனை காக்கின்றது. ஆக தன் இனம் என்ற நிலையில் உணர்கின்றது. கடல்வாழ் நிலைகளிலிருந்து தரைவாழ் நிலைகளை சென்று இங்கே கடல்வாழ் நிலைகள் மீனின் இன வளர்ச்சி எவ்வாறோ இதை போல உயிரணுக்களில் வளர்ச்சி பெற்ற அவன் மனிதன் தன் இனத்தை உணவின் அறிவு கொண்டவன் என உணவின் மனத்தால் அறியும் சக்தி பெற்றது அந்த மீன் இனங்கள். ஆகவே இப்போது ஆயிரம் மைலுக்கு ஒரு நூறு மைலுக்கு அந்த பக்கம் இதற்கு எதிரியான உணர்வு பட்டால் அந்த உணர்வின் மனத்தை நுகர்ந்து தப்பி ஓடுவோம். அதே மாதிரி இதற்குண்டான இரைகள் இருக்கிற அந்த அந்த மனத்தால் நுகர்ந்து அது ஓடி தனக்குள் அதை இறை எடுக்கும். ஆக நீருக்குள் சூரியனின் ஒளிக்கற்றைகள் அதிகமாக படர்வதனால் அது உடலில் இருக்கக்கூடிய காந்தமும் இதனுடைய நிலைகள் இழுக்கப்படும் போது காந்தத்தால் நாம் எப்படி ஒரு துருவம் என்ற நிலை வரும்போது மற்ற துருவத்தின் நிலை வரும்போது இந்த ஒளிக்கற்றை தள்ளுவதும் மற்றொன்று தன்னுடைய இணைப்பது போன்று நீர்நிலைகள் இருக்கும் காந்தங்களால் தான் அதில் எதன் வலுகொண்டதோ எதிர்நிலை வேகமாக நீர் சென்றாலும் அதில் உராய்ந்த அந்த மீனின் வேகங்கள் அதிகமாக எதிர்த்து போவது அதனுடைய பழக்கம். காரணம் அதனுடைய காந்தப்புலன் அறிவின் இதன் வேகத்துடிப்பு வரும்போது அதனுடைய உராய்ந்து அதனுடைய வேகமாக செல்லும் தன்மை பெறுகின்றது. நாம் நீர்த்தன்மை வந்தால் நம்மை அழுத்தி சென்று விடும். அதை எதிர்த்து போகும் வல்லமை நமக்கில்லை, மீன்களுக்கு உண்டு. ஆகிய எதிர்நிலையான மீன் மேலே இருந்து பட்டாலும் இதன் உணர்வின் தன்மை கொண்டு அந்த நீர் ஓட்டத்தில் உராய்ந்து மேலே கூட செல்லும். ஒரு மைல் நேரத்தில் மேலே இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய மீன்கள் அந்த நீர் மேல் அது படர்ந்து அது உள்ள காந்த புலனால் உராய்ந்து அது மேலே செல்லும் நிலைகள் உண்டு.
ஆகவே இதை போன்ற உண்மையின் இயக்கங்களை அவன் கண்டுணர்ந்தான். ஆகவே இந்த மீனனம் இவனை காத்த பின் நாம் எதையெல்லாம் கொன்றோமோ அதை தன்னை காத்தது என்ற உணர்வின் வேகத்துடன் தான் செய்த தவறை அனைத்தும் மறக்கின்றான். இது காத்ததை முன் கொண்டு வருகின்றான். ஆக அக்காலங்களில் சூரியனை வணங்கி பழக்கப்பட்டவர்கள் என்றால் ஒளி தரும்போது கடவுள் நம்மை ரட்சிக்கின்றான் என்ற உணர்வை உந்தப்பட்டது எல்லா நாடுகளிலும் சரி. ஆக சூரியனை ஒளி வீசும்போது அவனே கடவுள் என்று வணங்கி உலகம் முழுவதுக்கும் வந்ததுதான். பின் மதங்களாக உருவாக்கப்படும் போதுதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உணர்வுகளை மாற்றிவிட்டனர். சூரியன் எனது கடவுள் அல்ல, சந்திரன் எனது கடவுள் என்றும் கொடைச்சந்திரன் என கடவுள் என்றும் இப்படி மாற்றிக்கொண்டனர். ஆக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசைக்கொப்ப உருவத்தை அமைத்து அந்த உணர்வுக்கொப்ப கடவுள் என்ற நிலைகள் மதிக்கத் தொடங்கிவிட்டனர். ஆக இவன் எண்ணத்திற்கு வரக்கூடிய நிலைகள் இதுவென்று மதம் என்ற நிலைகள் மாற்றப்பட்டு அதன் வழியில் தான் உலக நிலையில் எண்ணில் அடங்காத மதங்களும் எண்ணில் அடங்காத இனங்களும் ஆக ஒரு இனத்திற்கு இனத்து போர் முறை என்ற நிலையும் மனிதற்கு மனிதனை அறிவிருந்தும் அழித்துக் கொள்ளும் நிலை வருகின்றது. ஆக தன்னில் வளர்ந்த மனிதன் தரைவாழ் நிலைகள் உருபெற்றவன் அவன் வாழ்நாளில் அவன் உண்மையின் நிலைகள் உணர்கின்றான். அப்போதான் அந்த மீனனம் இவனை காக்கின்றது. தன் இனத்தைச் சேர்ந்தவன், இதிலிருந்து வளர்ச்சி பெற்றவன், தரவான் நிலைகள் வாழ்ந்தவன், அவன் என்ற உணர்வுகளை அதை அறிந்து கொண்ட பின் தான் இவனை கரை சேர்க்கின்றது வருகின்றது. அப்போ அதன் அறிவுகள் அந்த உணர்வுக்கொப்பதான் உணர்ச்சிகளை தூண்டி அதை இசைக்கின்றது. அதை தெரிந்தல்ல, அதன் உணர்வின் இயக்கமே இவனை காக்கின்றது. அதே சமயத்தில் இவன் தான் செய்த மனிதனான பின் அதை அழித்து விடுகின்றான். இந்த மிருகங்கள் இடத்தில் நீங்கள் அன்பு காட்டின காட்டு விலங்குகளானாலும் இந்த பட்சிகளானாலும் காக்கைக்கு ரெண்டு நேரம் அப்படியே லேசா கொடுத்து பாருங்க. அந்த கொடுத்தாச்சுன்னா கையில வந்து வாங்கி செல்லும். பின் அதனுடைய உணர்வு நாம் ஒன்றும் செய்ய மாட்டோம் என்றால் இந்த உணர்வுக்கொப்ப அருகிலே வரும். அதனை மனசில் எண்ணி பிடிக்க வேண்டும் என்றால் இந்த உணர்வு அறிந்து வெகு தூரத்திலே நின்றுவிடும். ஆக இதையெல்லாம் குருநாதர் ஆக அந்த பட்சிகள் உன்னுடைய நினைவாலைகளை எப்படி அது நுகர்கின்றது, விலகி செல்கின்றது. ஆனால் இந்த உணர்வு எப்படி அதை இயக்குகின்றது என்பதையும் உன்னை இந்த உணர்வு எப்படி இயக்குகிறது என்றும் நீ உன்னை நீ அறிந்து பார். நீ நல்லதை எண்ணுகின்றாய், உன்னை காட்டிலும் அழுத்தமான உணர்வு வருகின்றது. அந்த உணர்வு கோபம் என்று தாக்கும் உணர்வே வருகின்றது. ஆனால் அந்த உணர்வு பயம் என்ற நிலையில் அஞ்சி ஓடச் செய்கின்றது. நுகர்ந்த உணர்வுக்குள் அந்த பயத்தின் துடிப்பின் அணுக்கள் அதிகமாகப்படும் போது நடுக்க வாதங்கள் உனக்குள் எப்படி வருகிறது என்ற நிலையும் இதனை எவ்வாறு இதிலிருந்து மீள வேண்டும் என்பதை நமது குருநாதர் தெளிவாக காட்டுகின்றார். அதன் வழி நீங்கள் இதெல்லாம், ஏனென்றால் இந்த உணர்வு திட்டுவோடு வேதனைப்படுவோடு நீங்கள் உங்களுக்குள் பதிவானால் அவர்களை நினைக்கும் போது எப்படி கோபம் வருகின்றது, ஆனால் வெகு கோபப்பட்ட ஒரு உணர்வை நாம் நினைக்கும் போது அங்கே புற ஓடுகின்றது. நன்மை செய்த உணர்வை நாம் எண்ணினால் அவன் விக்கலாகின்றது, அங்கே நன்மை ஆகின்றது. நான் நன்மை என்று எண்ணும் போது நமக்கும் நல்லவை ஆகின்றது. இதை பாசத்தால் தன் குழந்தை வெகு வெளிநாட்டில் இருக்கின்றானே, அவன் என்ன செய்கின்றான் என்று உணர்வின் தன்மை எண்ணினார். இந்த பாச உணர்வு தாய் வேதனையுடன் எண்ணினார். அவன் சிந்திக்கும் தயனிழந்து நல்ல கெட்டிக்காரனாக இருந்தாலும் அவன் தோல்வி தழுவி அவன் வரக்கூடிய நிலை வந்து விடுகின்றான். இதை போலதான் தோல்வி தழுவி வந்தாலும் அவன் சிந்தனைகள் நடபாதையில் நடந்து செல்லும் போது, ஆனால் இவன் சிந்தனை சிறிதளவு தாய் எண்ணும் நிலை சிந்தித்தால் மற்ற வாகனங்களும் மற்றவரும் வருவதை அறியாது அங்கே ஆக்சிடென்ட் ஆவதும் உண்டு. வாகனத்தை இவன் ஓட்டிச் செல்லும் போது இதே போல உணர்வானால் சிந்திக்கும் தன்மையானால் இவன் ஆக்சிடென்ட் என்ற நிலைக்கு மாறுகின்றது. இப்படித்தான் மனிதனுக்கு மனிதன் நாம் தொடர்கொண்டு எவ்வாறு வாழுகின்றோம், இதிலிருந்து நாம் எவ்வாறு மீள வேண்டும். உங்களுக்குள் இந்த சிந்தனையை விட்டு விடுகின்றேன். எமது குருநாதர் எப்படி கொடுத்தாரோ இதை போல உங்களில் உணர்வின் தன்மை பதிவாக்கி உங்களை காத்திடும் உணர்வின் தன்மை வளர்த்திடல் வேண்டும் என்பதற்குத்தான் இது உங்களுக்குள் பதிவாகி இந்த பதிவை நினைவாக்கினால் உங்களின் உணர்வை உங்களை காக்க முடியும். ஆகவே தான் இதை போல தீமைகளை மறந்தான் இந்த மீனினம் காற்றது என்றது. அந்த மீனனம் அந்த உணர்வின் அறிவாக நுண்ணிய அறிவுகளை அது கண்டுணர்ந்தது. அந்த மீனை எண்ணும் போது அதன் உணர்வு இவனுக்கும் நுகர்ந்து அதன் உணர்வின் வலுவால் தன் இனமென்ற காத்து அவனை காத்திடும் உணர்வு இங்கே இவனில் விளைந்து விளைந்த நிலைகள் கொண்டு விண்ணை நோக்கி ஏகுகின்றான் யார்? அந்த வியாசகன். அந்த விண்ணை நோக்கி ஏகும்போதுதான் இவன் கண்டறிந்த உணர்வுகளும் அதே சமயத்தில் உணர்வும் உணர்ச்சிகளும் இங்கு ஊட்டியதை அகசின் அந்த மீனனைகளிலிருந்து தப்பி அகசின் என்ற உணர்வின் தன்மை பெற்று இந்த மண் உலகின் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி கணவனும் மனைவியும் இன்று நமது பூமியின் துருவ எல்லையில் அவன் துருவ நட்சத்திரமாக வீற்றிருப்பதும் சூரியனின் காந்தப்பலரை கவர்ந்து அது அலைகளாக மாற்றுவதும் நமது பூமி துருவத்தின் கவர்ந்து கீழே வருவதும் இந்த சந்தர்ப்பம் அவனுக்கு கிட்டுகின்றது. ஏனென்றால் கடல்வாழ் நிலைகளில் இப்படி இந்த துருவ நட்சத்திரத்தை பார்த்தால் பாதைகள் அறிந்து செல்ல வேண்டும். இரவாகிவிட்டால் அந்த நட்சத்திரம் எங்கே தோன்றுகின்றதோ வடக்கு தெற்கு கிழக்கு என்ற நிலைகள் அதை திசை நோக்கிதான். அங்கு ரோடுகள் இல்லை, வழிகாட்டு இல்லை. அதன் வழிகொண்டுதான் அவன் திசை மாற்றி தான் வந்த ஊரும் அது சென்ற நிலைகளும் இன்று படகு கப்பல் செல்வோரும் இதைத்தான் அறியும். ஆனால் இன்று விஞ்ஞானிகளோ அந்த வடக்கு தெற்கு என்ற நிலை பாதரசத்தை விட்டு இதற்கு ஈர்க்கும் சக்தி கொண்டு தெற்கு வடக்கு என்ற நிலைகளை இவன் எந்திரத்தினை கொண்டு காணுகின்றான். ஆனால் அன்றோ அன்று மற்ற உயிரினங்களின் தன்மைகளை அன்று இன்று எந்திரத்தினை இல்லாதபோது அந்த துருவ நட்சத்திரத்தான் உற்று நோக்கி அதுவே எல்லையாக வைத்து வாழ்ந்தவர்கள் பலர்.
இப்படி அந்த மீனவன் அதன் உணர்வின் தன்மை அடிக்கடி எண்ணுவதும் இதை போன்ற நிலைகள் வரப்படும் போதுதான் மீனனம் காத்ததும் தன் இனம் என்ற நிலை உணர்ந்த உணர்வுகள் இவனுக்குள் சிக்கப்பட்ட ஏனெனில் எப்படி வந்ததென்று நீங்கள் ஒவ்வொருத்தரும் வினாக்களை எழுப்பிக் கொண்டிருப்பீர்கள். வினாக்களுக்கு விடை கொடுத்த உணர்வின் பதிவை உங்களுக்குள் பதிவாக்கி இதே போல உங்கள் வாழ்க்கையில் வினாக்களின் விடைகளை நீங்கள் அறிந்து வாழ்க்கையில் நம்ம எதிர்மோறும் உணர்விலிருந்து உங்கள் சிந்தனை அதை நீக்கிவிட்டு உங்கள் தெளிந்த மனதாக மாற்றி இனி பிறவியில்லா நிலை என்று அடைவதும் தீமை என்ற உணர்வு உங்கள் மோதி அதனுடைய இயக்கமாக நீங்க மாறிடாதும் உங்கள் உணர்வின் உங்கள் இயக்கம் உங்களிலே அது வளரும் தன்மை நீங்கள் பெற வேண்டும் என்றும் இந்த விஞ்ஞான அறிவால் பேரறிவிலிருந்து உங்களை மீட்டிடும் நிலைகள் நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இது உங்களுக்குள் தெளிவாக்குகின்றேன். ஆகவே அவன் வானை நோக்கி உற்று பார்க்கும் போதுதான் அந்த துருவ நட்சத்திரத்தின் வருவதை அவன் சூரியனை எட்டி பார்க்கின்றான். அந்த உணர்வின் தன்மை இயங்குகின்றான். அப்போதுதான் அதிலிருந்து வரக்கூடிய உணர்வினை இந்த சூரியன் கவர்ந்து வருகின்றது. அப்போதுதான் அவன் நுகர்கின்றான். அவன் நுகர்ந்த உணர்வுதான் அவனுக்குள் நுகர்ந்த பின் எந்த அகஸ்தியன் துருவனாக்கி துருவ நட்சத்திரமாக்கி இந்த விஷயத்தின் தன்மை நீக்கினானோ அவனுக்குள் அந்த உணர்வின் தன்மை அவன் கண்டுணர்ந்த அறிவு அனைத்தும் இந்த வியாசகன் ஒரு கல்வி கற்றல்ல, சந்தர்ப்பத்தால் நுகர்ந்தது.